முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஒரே பால்ல நிறைய சிக்ஸர் அடிச்சிருக்கார். ஒரு பால்ல ஒரு சிக்ஸ் அடிச்சாலே அது பெரிய விஷயம். இதுல வந்து மல்டிபிள் சிக்ஸ் அப்படிங்கிறது இன்னைக்கு அரசியல்ல அவர் எந்த மாதிரி பொசிஷன்ல இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணமா அமைஞ்சிருச்சு. தேமுதிக திமுக கூட்டணிக்கு வந்தது. அதை வந்து கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக்கில் போய் பார்த்தா அப்போ கலைஞர் ரெண்டாயிரத்தி பதினாறுல என்ன சொன்னார்னா, பழம் நழுவி கொண்டிருக்கிறது பாலில் விழும்னு சொன்னார். அதாவது தேமுதிகவோட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம், அவங்க எப்படி எங்கள் கூட்டணிக்கு வந்துருவாங்கன்னு சொன்னார். பட் அவங்க எதிர்பார்க்காத வகையில் அப்போ மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று ஃபார்ம் பண்ணி திமுக கூட்டணிக்கு வராமையே போயிட்டாங்க. அதுக்கப்புறம் ஒரு பத்து வருஷம் கழிச்சு அவர் சொன்ன அந்த விஷயம் இன்னைக்கு நடந்திருக்கு. கலைஞர் அன்னைக்கு சொன்னது ஒரு பத்து வருஷம் கழிச்சு இன்னைக்கு நடந்திருக்கு. சரி, என்ன சிக்ஸ் அடிச்சாரு அப்படின்னு நிறைய கேள்வி வரலாம். ஃபர்ஸ்ட் சிக்ஸ் என்ன அப்படின்னா, மாணிக்கம் தாகூர் காங்கிரஸ் திமுக கூட்டணியை வச்சு நிறைய விஷயங்கள் பேசிட்டு இருக்காரு. முக்கியமாக பவர் ஷேரிங் பற்றி பேசுறாரு இல்லையா. இதில் பிரில்லியண்டான மூவ் என்ன அப்படின்னா, மாணிக்கம் தாகூருக்கு மிகப்பெரிய தலைவலியாக இருந்தது யாருன்னா விஜய் பிரபாகரன் தான். லாஸ்ட் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் கடைசி வரையும் வந்து ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா ஜெயிப்போமா ஜெயிக்க மாட்டோமா ஒரு பதட்டத்திலேயே கொண்டு வர அளவுக்கு அங்கே ஒரு டஃப்பான காம்படிஷனை விஜய் பிரபாகரன் கொடுத்திருந்தார்.
விருதுநகர் தொகுதி.
அந்த விஜய் பிரபாகரன் அந்த தேமுதிகவை தன்னுடைய அணிக்குள்ளே கொண்டு வந்திருக்காரு ஸ்டாலின். காங்கிரஸ் வந்து இப்போ இந்த நகர்வுக்கு என்ன பண்ண போறாங்க அப்படின்னே தெரியல. அவங்க என்ன நினைச்சாங்கன்னா, காங்கிரஸ் கண்டிப்பாக வேணுன்றதுனால முதல் வேலையாக காங்கிரஸோட பேசி சீட்டு பவர் ஷேரிங் இதுக்கெல்லாம் ஒரு முடிவு கொண்டு வந்து தான் அடுத்த வேலையை திமுக பார்க்கும்னு நினச்சா, நீங்கள் பேசுங்க ராஜா, நாங்கள் யாருன்னு காமிக்கிறோம்னு சொல்லி சைலண்ட்டாக இருந்து சம்பவம் பண்ணியிருக்காங்க. இது ஒரு ஒரு மாசமாகவே இந்த பேச்சுவார்த்தை இருக்குது. அரசல் புரசலாக எல்லாரும் சொன்னாங்க. பட் லாஸ்ட் ஒரு ஒன் வீக்காக பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை என்டிஏக்கு தான் போக போகிறாங்க. ஈஷாவோட அந்த நிகழ்ச்சியில் கூட வேலுமணியை மீட் பண்ணியிருக்காங்க பிரேமலதா. ஸோ கண்டிப்பாக அவங்க என்டிஏக்கு போயிடுவாங்கலாம் சொன்னாங்க. பட் இன்றைக்கி என்ன அப்படின்னா, ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு லெஃப்ட்டில் திருப்புவாங்கன்னு சொல்லுவாங்கல்ல, உண்மையிலேயே அவங்க அதை பண்ணுவாங்க. நான் வந்து அதை விட்னஸே பண்ணியிருக்கேன். எப்படின்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பார்லிமெண்ட் எலெக்ஷன் அப்போ பேச்சுவார்த்தை நடக்குது. நாங்கள் அப்போ ரிப்போர்ட்டராக இருக்கிற நேரத்தில் கோயம்பேடு தேமுதிக ஆஃபீஸில் வெயிட் பண்ணுறோம். அப்போ என்ன பண்ணாங்கன்னா, பேச்சுவார்த்தையோட இறுதிக்கட்டம் யாரையோ மீட் பண்ணுறதுக்காக எல்கே சுதீஷ் என்ன பண்ணுறாருன்னா, ஒரு கார் எடுத்துகிட்டு கிளம்புறாரு. அவர் அவரோட நெருங்கிய மாவட்ட செயலாளர்கள்லாம் இன்னொரு கார், ரெண்டு கார் எடுத்துகிட்டு கோயம்பேடு ஆஃபீஸ்லேருந்து வண்டி கிளம்புது. நாங்கள் ஒரு மூணு நாலு காரில் ஒவ்வொரு சேனல்ஸில் இருந்தோம். நான் அப்போ ஒரு டிவி சேனலில் இருந்தேன். அந்த மாதிரி ஒவ்வொரு சேனலுக்கும் ஒவ்வொரு டீம் இருப்பாங்க இல்லையா. நாங்கள் எல்லாம் அவங்கள ஃபாலோ பண்ணி போகிறோம்.
ம்.
இவங்க எங்கே போகிறாங்க, கமலாலயம் போகிறாங்களா, அறிவாலயம் போகிறாங்களா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஃபாலோ பண்ணி போகும்போது, இந்த கோயம்பேட்டிலேருந்து வந்து இந்த வடபழனி பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜு கிட்ட வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, லெஃப்டில் இண்டிகேட்டர் போட்டுட்டு லெஃப்டில் காரை திருப்புற மாதிரி திருப்புனாங்க.
ஆமா.
எல்லா காரும் மீடியா காரெல்லாம் லெஃப்டில் இறங்குனதும் டக்குன்னு ரைட்டில் இண்டிகேட்டர் போட்டு அந்த ஃப்ளைஓவரில் ஏறி போயிட்டாங்க.
அங்க போயிட்டீங்க.
ஸோ இது நடந்தது. ஆனால் அரசியலில் உண்மையிலேயே வந்து தேமுதிக அப்படி தான் எப்பவுமே பண்ணுவாங்க. அவங்க வந்து இந்த பக்கம் தான் போகிறாங்கன்ற மாதிரி பேசிட்டு இருப்பாங்க, டக்குன்னு வேற ஒரு பக்கம் போவாங்க. அது இன்னைக்கு நடந்துருச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் சிக்ஸர் என்னன்னு சொல்லிட்டேன். ரெண்டாவது சிக்ஸர் என்ன அப்படின்னா, அதிமுக கூட்டணிக்கு தேமுதிக வந்துடும், நாங்கள் ஆல்ரெடி பாமக அமமுகவெல்லாம் கொண்டு வந்துட்டோம், தேமுதிகவும் வந்துருச்சுன்னா ஒரு பலமான கூட்டணியாக மாறப்போகுதுன்னு சொல்லி அதுக்கு நிறைய முயற்சிகளை அதிமுகவும் எடுத்து பார்த்தாங்க. இந்த மாநிலங்களவை தேர்தல் வர்றதுக்கு முன்னாடியே இந்த இடத்தை நாங்கள் தேமுதிக கொடுக்குறோம்லாம் சொல்லி வச்சுருந்தாங்க. அந்த அளவுக்கு பெரிய முயற்சியை பண்ணிட்டு இருந்தாங்க. சொல்லப்போனால் இந்த காங்கிரஸ் திமுக குழப்பம்லாம் இருக்கும்போது என்டிஏக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் இருக்க மாதிரி தெரிஞ்சுது. பாருங்க, சைலண்டாக இருந்து எடப்பாடி கடைசியில் கில்லி மாதிரி பண்ணாருங்க. டக்கு டக்குன்னு தினகரனை கொண்டு வந்தார், அன்புமணியை கொண்டு வந்தார். திமுக என்ன பண்ண போகுதுன்னு தெரியலையே, இப்போ அடுத்து தேமுதிக வேற இங்கே வரப்போகுதுன்னு சொல்லும் போது உங்கள் பக்கமா வெயிட் பண்ணுங்க பாஸ் அப்படின்னு மறுபடியும் தேமுதிகவை இங்கே எடுத்ததன் மூலமாக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய நெருக்கடியை உருவாக்கி இருக்காங்க. ஏன்னா அந்த பக்கம் போகிறதுக்கு வேற எந்த கட்சி இருக்குது, இன்னைக்கு இருக்க சூழலில் வேற எந்த கட்சிகளுமே பெருசாக இல்லை அப்படின்னும் போது அது ஒன்று. மூன்றாவதா என்ன அப்படின்னா, தாவேக்காவோட தேமுதிக போயிடும், விஜயகாந்த் விஜய் இந்த ஃபார்முலா ஒர்க் அவுட் ஆகும். ஸோ தாவேக்காவுக்கு யாருமே போலலாம் நினைக்காதீங்க, தேமுதிக அங்கே தான் போக போகுது அப்படின்னு தவெக தரப்புலேருந்து கூட அப்படி ஒரு எதிர்பார்ப்பு அவங்களுக்கு இருந்துச்சு. ஸோ அவங்களுக்கும் செக் வச்சாச்சு. ஸோ அவங்க கூட போகிறதுக்கும் இப்போ வேற கட்சி இல்லை.
ம்
ஸோ வந்து ஒரே ஒரு நகர்வில் ஒரு முடிவில் ஒரு பிரில்லியண்ட்டான மூவை வந்து உண்மையிலேயே திமுக எடுத்திருக்கு. இந்த சட்டமன்ற தேர்தலில் இது அவங்களுக்கு ஒரு பக்காவான ஒரு அட்வான்டேஜாக தான் இருக்க போகுதுன்னு நான் பார்க்குறேன். பட் இதில் சில விஷயங்கள் சிக்கலாகவும் இருக்கலாம். என்னென்னா, ஏற்கனவே வந்து ஒரு கூட்டமான பஸ்ஸு மாதிரி இருக்குது திமுகவோட கூட்டணி.
இந்தியா
இருக்கிறவங்களே எந்த சீட்டில் உட்கார்றது உட்கார்றதுக்கு சீட் இல்லாமல் இருக்காங்கன்னும் போது புதுசாக ரெண்டு பேர் பஸ்ஸில் ஏறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எங்கே சீட் இருக்க போகுதுன்ற கேள்வி வரலாம். பட் என்ன அப்படின்னா, ஒரு அஞ்சு வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சிக்கு பொதுவாக வந்து கூட்டணி உடையும், அந்த மாதிரிலாம் நடக்கும்போது இருக்கிற கட்சிகளோட மேலும் ஒரு கட்சி சேர்றதுன்றது பப்ளிக் பர்செப்ஷனில் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா, இப்போ என்னப்பா விஜயகாந்த் கட்சியே திமுகவுக்கு போயிருச்சாமே, திமுக தான் வரும் போல அப்படின்னு பேசுறதுக்கான ஒரு வாய்ப்பை இதை ஏற்படுத்திடும். ஏன்னா இன்னைக்கு தேமுதிகவுடைய செல்வாக்கு என்ன, ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்த மாதிரி இல்லை ரெண்டாயிரத்தி பதினொன்னுல இருந்த மாதிரி தேமுதிக இன்னைக்கு இருக்கான்னா அது பெரிய கேள்விதான். இதெல்லாம் தெரியாதவங்க கிடையாது திமுக தலைமை. இதெல்லாம் நல்லா தெரிஞ்சே தேமுதிக இங்க வருவது ஏதோ ஒரு வகையில திமுகவுக்கு பலம் சேர்க்கும். இருக்கிற கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒரு மெசேஜும் சொல்லியிருக்காரு, அவங்கள நம்பி கட்சிகள் வர தயாரா இருக்காங்க, அதனால நீங்க எல்லாம் பார்த்து இப்போ என்னன்னா எல்லா கூட்டணி கட்சிகளும் கொஞ்சம் பார்த்து உஷாரா இருப்பாங்க, ரொம்ப ஓவர் டூ பண்ண மாட்டாங்க. நாங்கள் வந்து இவ்வளோ சீட்டில் நிற்கணும் அவ்வளோ சீட்டில் நிற்கணும் அப்படின்லாம் கேட்காம, ரைட்டுப்பா திமுக கூட்டணி அவங்க ரொம்ப ஃபேமாக ஒவ்வொரு விஷயத்தையும் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, ஜெயிக்கவும் போகிறாங்க, வெற்றி கூட்டணியில் இருந்துருவோமே, ரொம்பலாம் இது பண்ணால் அப்புறம் நமக்கு இடம் கிடைக்காம போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு இந்த ஒரே ஒரு முடிவு தான் இது. ஒரு சின்ன கட்சி தான் இன்றைக்கி தேமுதிக. ஆனால் அவங்க திமுக கூட்டணிக்கு வந்திருப்பதுன்னு சொல்கிறது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு முடிவு. அதை வந்து இன்னைக்கு பிரில்லியண்ட்டாக மு க ஸ்டாலின் பண்ணிட்டாரு. ஒரு பெரிய அட்வான்டேஜ் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு.
சார், நீங்க சிக்ஸர் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அது கண்டிப்பா கண்டிப்பா உண்மையான ஒரு விஷயம் தான். ஏன்னா காலையில காலையில வந்து ஒரு சர்ப்ரைஸே கொடுத்துட்டு இருக்கிறாரு ஸ்டாலின் அவர்கள். திடீர்னு பார்த்தா ஐயாயிரம் ரூபாய் எல்லாரோட அக்கௌண்ட்லயும் போட்டு விடுறாரு. இப்ப பார்த்தா நாங்க கூட்டணி உறுதி செஞ்சுட்டோம்னு சொல்லி மார்னிங் மார்னிங் திமுகவுல இருந்து ஒரு அப்டேட் வந்து வந்துகிட்டே இருக்கு. திமுகவோட இந்த நகர்வு அப்படின்றப்போ தேமுதிக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒரு தேர்தலை பொறுத்த வரைக்கும் கம்மியான வாக்கு சதவீதம் தான் வச்சிருக்காங்க அப்படின்றது நீங்க சொன்ன மாதிரி தெரிஞ்சே தான் வந்து கூட்டணிக்கு வந்து எடுத்திருக்கிறாங்க. அது வந்து ஒரு பெரிய நரேட்டிவா இப்போ நீங்க விஜயகாந்த் கட்சி வந்து திமுகவுக்கு வந்துருச்சு அப்படின்றது அவருடைய ஆதரவாளர்கள் இப்போ நம்ம கூட வந்து களத்துல எந்த மாதிரியான சர்வே இருக்கு, களத்துல தேமுதிகவுக்கு வந்து எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம இன்டர்வியூஸ்லாம் கூட பண்ணியிருந்தோம். அப்போ கூட சொல்லியிருந்தாங்க, நிறைய பேர் தி தவெக வந்திருக்கு அப்படின்ற அடிப்படையில எல்லா கட்சிகள்ல இருந்தும் வாக்கு வந்து பிரிஞ்சு போகுது அப்படின்னு. ஆனா தேமுதிகவுக்கு இருக்கிறது அப்படின்றது அது கம்மியான வாக்கு வங்கியா இருந்தாலும் அவங்களுக்கு இருக்கிறது ஒரு லாயலான ஓட்டர்ஸ் இருக்கிறாங்க. அந்த லாயலான ஓட்டர்ஸ் அவங்களுக்கான அந்த வாக்கு வங்கி அப்படின்றது தக்க வச்சுட்டு தான் இருக்கு. ஆனா அடுத்த கட்டத்துக்கு வளர்த்து போற வேண்டிய கடமை வந்து பிரேமலதா அவர்களுக்கும் விஜய் பிரபாகரன் அவர்களுக்கும் இருக்கு அப்படின்றதான் குறிப்பிட்டிருந்தாங்க. ஸோ அப்படிப்பட்ட லாயல் ஓட்டர்ஸ் வந்து திமுகவுக்கு எந்த தொகுதிகளில் தேமுதிகவுக்கு பலம் இருக்கோ அங்க வந்து அவங்களுக்கு களம் இருக்கிறாங்க அப்படின்னா அது அவங்களுக்கு ஒரு பிளஸ்ஸான ஒரு விஷயமா தான் இருக்கும். அது மட்டும் இல்லாம நீங்க மாணிக்கம் தாகூர் வரையும் வந்து சொல்லியிருந்தீங்க. மாணிக்கம் தாகூர் வந்து விருதுநகர்ல வந்து விஜய் பிரபாகரன் வெறும் நாலாயிரம் ஓட்டுல தான் வந்து மாணிக்கம் தாகூர் வந்து ஜெயிச்சிருந்தாரு. ஸோ அந்த சூழல் அப்படின்றது ஒரு செக்கா இருந்தாலும் காங்கிரஸும் டிமாண்ட் வைக்கிறது ரொம்ப பெரிய அதிகமான எண்ணிக்கையில தான் வந்து டிமாண்ட்ஸ் வச்சுட்டு இருக்காங்க. நாற்பது தொகுதிகள் கேட்கறதா இருக்கட்டும், எங்களுக்கு ஒரு மினிஸ்டர் கேப் கேபினெட்லையும் இடம் கொடுங்கன்னு கேட்கறதா இருக்கட்டும், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வச்சுட்டு இருக்கும்போது தேமுதிக வராங்க, விசிக கேட்பாங்க, அடுத்து காங்கிரஸும் கேட்பாங்க. அப்படின்றப்போ இந்த வருகை அப்படின்றது உங்களுக்கு கடந்த முறை நாங்க என்ன தொகுதிகள் கொடுத்தோமோ அதுல இருந்து நீங்க வந்து ஒரு தொகுதி ரெண்டு தொகுதி வேணா எக்ஸ்ட்ரா வர வாய்ப்பு இருக்கு அப்படின்ற ஒரு அலாமிங்கான ஒரு மெசேஜும் கூட அப்படின்றது தான் எனக்கு இந்த ஒரு விஷயத்த பார்க்கும்போது தோணுது.
ஒரு ஸ்ட்ராங்கான மெசேஜை கொடுத்துட்டாங்கன்னே சொல்லலாம்.
அதுவும் குறிப்பா காங்கிரஸுக்கு நீங்க என்ன பண்ணாலும் இந்த பதினெட்டு தொகுதி இல்லைன்னா இருபத்தஞ்சு தொகுதி தான் வரும் அப்படின்றது அவங்களே வந்து இருபது தொகுதிகள் நாங்க தருவோம்னு சொல்லி கனிமொழி அவர்கள் மெசேஜ் கொடுத்துருக்குறாங்கன்ற செய்தியும் நமக்கு வந்திருந்தது. ஸோ அந்த மாதிரியான ஒரு இதுலதான் திமுக கடைசியில வந்து காங்கிரஸ் திமுகவோட அலைன்ஸ் பிரச்சனை அப்படிதான் முடியும்னு இந்த ஒரு நியூஸ் மூலமா பார்க்க முடியுது.
நிச்சயமா. இதில் இன்னொன்று என்ன அப்படின்னா, சரி தேமுதிக இந்த முடிவு ஏன் எடுத்தாங்க அப்படின்னு கொஞ்சம் பேசுவோமே.
ம்.
தேமுதிகவை பார்த்தீங்கன்னா நம்ம கலைஞருக்கும் கேப்டன் விஜயகாந்துக்கும் ஒரு நல்ல நட்பு இருந்துச்சு.
ஆமா.
அதாவது எப்படின்னா, இன்னைக்கு எந்த ஒரு ஆளுங்கட்சி இருக்கோ அந்த ஆளுங்கட்சிக்கு தான் எப்போவுமே திரைத்துறை வந்து நெருக்கமாக இருக்கும், சாதகமாக இருக்கும். ஆளுங்கட்சியை எதிர்த்து எதுவும் பண்ண மாட்டாங்க. அவங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ அமைதியாக இருப்பாங்களே தவிர ஒரு எதிர்கட்சிக்காக போய் சப்போர்ட் பண்ணி பேச மாட்டாங்க. நம்ம இப்போ நீங்களே கூட நிறைய பார்த்துருக்கலாம் அப்படி. ஆனால் கலைஞர் கலைஞருக்கும் விஜயகாந்துக்கும் எப்படிப்பட்ட நட்பு இருந்ததுன்னா, திமுக எதிர்கட்சியாக இருந்தபோது, அதிமுக ஆளுங்கட்சியாக இருந்தப்பவே கலைஞருக்காக பாராட்டு விழா நடத்தினவர் விஜயகாந்த். அந்த அளவுக்கு அவர் மேலே மதிப்பு மரியாதையும் வச்சிருந்தவர். தங்க பேனா கொடுத்தார். அப்படி ஒரு ரிலேஷன்ஷிப் ரெண்டு பேருக்குள்ளேயும் இருந்துச்சு. எப்போவுமே வந்து அவர் ஒரு தன்னை ஒரு திமுக காரராகத்தான் ஒரு கட்டம் வரைக்கும் விஜயகாந்த் வந்து தன்னை பொசிஷன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. எல்லாரும் அப்படிதான் அவரை பார்த்தாங்க. ஆனால் என்ன எப்போ இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா, தேமுதிக ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி கோயம்பேட்டில் இப்போ தேமுதிக ஆஃபீஸ் இருக்கு இல்லையா, அது வந்து திருமண மண்டபமாக இருந்துச்சு. அது பக்கத்தில் இருக்க அந்த ஃப்ளைஓவர் கட்டியிருக்காங்க பாருங்க. அந்த ஃப்ளைஓவர் கட்டுறதுக்காக விஜயகாந்தோட கல்யாண மண்டபம் ஒரு பகுதி இடிக்கப்பட்டது. அப்போ வந்து அது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறி அதில் தான் திமுகவுக்கும் தேமுதிகவுக்கும் ஒரு கருத்து வேறுபாடு ஏற்பட்டது அப்படின்றது நல்லாவே தெரியும். அந்த கருத்து வேறுபாடுக்கு பிறகு சில பேர் சொல்லுவாங்க, அவருடைய மண்டபத்தை இடிச்சதுனால தான் விஜயகாந்த் கட்சியை ஆரம்பிச்சார் அப்படின்னு. அது வந்து விமர்சன பார்வையில் அப்படி சொல்லுவாங்க.
அதுல இருந்து என்னாச்சு அப்படின்னா திமுகவும் தேமுதிகவும் எதிரெதிர் திசையில தான் இருக்க ஆரம்பிச்சாங்க. ரெண்டாயிரத்தி பதினாறுல தேமுதிக ஆரம்பிச்சு அவங்க எல்லா தொகுதியிலையும் போட்டியிட்டது திமுகவுக்கு பெரிய ஒரு பின்னடைவே ஏற்படுத்துச்சு. ஏன்னா அவங்களால மெஜாரிட்டி கவர்மெண்ட்டாக வர முடியல, ஒரு மைனாரிட்டி அரசாக இருந்தாங்க. அன்னைக்கு காங்கிரஸ் பாமக ஆதரவுல தான் திமுக ஆட்சி அமைச்சது. அதோட நிக்கல, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல திமுகவை எதிர்கட்சி அந்தஸ்தை இழக்க வைக்கிறதுக்கும் விஜயகாந்த் ஒரு காரணமாக இருந்தார்.
ஆமா.
ஏன்னா அவர் ஏடிஎம்கேயோட கூட்டணி வச்சார். இப்படி அடுத்தடுத்து பண்ணாரு. அதோட நிக்கல, ரெண்டாயிரத்தி பதினாறுல திமுகவோடு வராம மக்கள் நல கூட்டணின்னு ஒன்று உருவாகிறதுக்கும் விஜயகாந்த் காரணமாக இருந்தார். அப்போ திமுக ஆட்சிக்கு வராமல் தடுத்ததும் அந்த நகர்வு தான். இப்படி தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுன்னு மூணு தேர்தல்களில் திமுகவுக்கு மிகப்பெரிய நெருக்கடியை தந்தது விஜயகாந்த் கட்சி தான். ஆனால் அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்தே தேமுதிகவுக்கு வந்து முன்னாடி இருந்த செல்வாக்குன்றது இல்லை. அவராலேயே ஜெயிக்க முடியாமல் போச்சு. அவருடைய உடல் நலமும் பாதிக்கப்பட்டது. அதுல இருந்து அவங்க எடுத்த முடிவுகள் எல்லாமே தவறாக அமைஞ்சுது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பிஜேபி அதிமுக கூட்டணிக்கு போனாங்க, ஜெயிக்க முடியல. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மிகப்பெரிய ஒரு தப்பு பண்ணாங்க. கடைசி வரையும் அதே மாதிரி இப்போ பண்ண மாதிரியே ஒரு இது பண்ணிட்டு அமமுகவோட போய் கூட்டணி வச்சு அறுபது தொகுதியில் நின்னாங்க. இது வந்து ஆக்சுவலாக காங்கிரஸுக்கு ஒரு மெசேஜ். அறுபது தொகுதியில் நின்ன தேமுதிகவோட நிலை என்ன அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு தான் ஜெயிக்க முடியல.
ஒரு தொகுதி கூட வெல்ல முடியாத ஒரு நிலை.
அதனால தான் இன்னைக்கு இங்கே வந்திருக்காங்க. இன்னைக்கு வந்து இப்போ அங்கே அறுபதுல நின்னவங்க போன அசம்பிளி எலெக்ஷனில் ஒருவேளை இந்த தேர்தலில் டபுள் டிஜிட் வரு கொடுப்பாங்களான்றதே சந்தேகம் தான். ஆறு தொகுதி கொடுக்கலாம், எட்டு கொடுக்கலாம், இல்லை அதிகபட்சம் ஒரு பத்து கொடுக்கலாம்னு வைங்களேன். பட் விஷயம் என்ன அப்படின்னா, எத்தனை தொகுதி கொடுக்குறாங்கன்றது தேர்தல் வரைக்கும் தானே. நீங்கள் தேர்தல் வரைக்கும் பெருமையாக பேசலாம், நாங்கள் ஐம்பது தொகுதியில் நிற்கிறோம், அறுபது தொகுதியில் நிற்கிறோம். ஜெயிச்சதுக்கப்புறம் நீங்கள் எத்தனை எம்எல்ஏ வச்சிருக்கீங்கன்னு தான் பார்ப்பாங்க. அடுத்த அஞ்சு வருஷத்துக்கு உங்கள் கையில் எத்தனை எம்எல்ஏ இருக்க போகிறாங்க.
பாப்பாங்க.
ஏன் இந்த முடிவை தேமுதிக எடுத்திருக்கு அப்படின்னா, அவங்க நான் சொன்ன மாதிரி ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து ஜெயிக்கவே முடியல. தொடர் தோல்விகள், அவங்க வாக்கு சதவீதம் சரிஞ்சுக்கிட்டே இருக்குது. தேர்தல் ஆணையத்தினுடைய விதிகள் படி அவங்க இப்போ ரெகக்னைஸ்டு பார்ட்டி தான். இந்த தேர்தலில் தோல்வியடைந்து வாக்கு சதவீதமும் இல்லாமல் போனால் கட்சியினுடைய அங்கீகாரத்தை இழப்பதற்கான ஒரு சூழல் இருக்குது. அங்கீகாரத்தை இழந்தால் நிரந்தர சின்னம் கிடைக்காது. கேப்டன் உருவாக்கின ஒரு கட்சி, எதிர்கட்சி வரையும் அவர் உயர்ந்தார். அவருடைய மறைவுக்கு பிறகு அந்த கட்சியை இவங்க பழையபடி கொண்டு வரலனாலும் பரவாயில்ல, இருக்கிறதும் போயிடக்கூடாது இல்லையா?
ம்.
அதனால தான் யோசிச்சு என்ன முடிவெடுத்திருக்காங்கன்னா, இன்னைக்கு இருக்கிற சூழல்ல திமுகவுக்கு களம் சாதகமாக இருக்க மாதிரி தெரியுது. நம்ம அதிக சீட்டுகளுக்கு ஆசைப்பட்டு தவெகவோட கூட்டணி வச்சோ இல்லை அதிமுகவோட போயோ வெற்றி வாய்ப்பு இல்லாமல் போவதற்கு திமுகவோட கூட்டணி வைப்போம். குறைந்தபட்சம் ஒரு ஆறு எம்எல்ஏவோ எட்டு எம்எல்ஏவோ அது எத்தனை இடங்களோ ஜெயிச்சோம் அப்படின்னு சொன்னால் பார்ட்டி வந்து ரெக்கக்னைஸ்டு பார்ட்டியாக இருக்கும், கட்சிக்கு ஒரு உத்வேகம் கிடைக்கும்.
வெற்றியை பார்ப்போம்.
விஜயபிரபாகரன் அடுத்து இந்த கட்சியை கொண்டு போனோம் அப்படின்னா ஒரு பொலிட்டிக்கலாக அவங்க ஒரு ஆறு எம்எல்ஏ, எட்டு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ ஏதோ ஒரு நம்பர் வந்து அசம்பிளிக்குள்ளே போகும்போது தான் கட்சி வைப்ரண்ட்டாக இருக்கும். இல்லைன்னா மிக முக்கியமாக விஜய் கட்சி வந்துருச்சு, இன்னைக்கு ஒரு புது வாய்ப்பு வந்துருச்சு. அவர் கட்சிக்கு இளைஞர்கள்லாம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. தேமுதிக தொண்டர்கள்லையும் வந்து லாயலாக விஜயகாந்துக்குன்னு இருக்கிறவங்க இன்னும் இருக்காங்க.
இருக்காங்க.
சொல்லப்போனால் நீங்கள் தமிழ்நாட்டில் எடுத்துக்கிட்டீங்கன்னா திமுக அதிமுகவுக்கு பிறகு அதிகமான பூத் கமிட்டி மெம்பர்ஸ் வச்சிருக்க கட்சினா தேமுதிக தான். தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் கும்மிடிப்பூண்டியிலிருந்து கன்னியாகுமரி வரை அவங்களுக்கு செல்வாக்கு இருக்குது. அதுதான் அவங்களோட பெரிய ப்ளஸ்ஸு. ஸோ அதை மெயின்டைன் பண்ணணும். கட்சியினுடைய எதிர்காலம் நலன் கருதி இந்த முடிவை எடுத்திருக்காங்க. அவங்க ராஜ்யசபா தரப்போகிறாங்களா என்னன்றது தெரியல. நீங்கள் பிரேமலதாவும் பார்த்தீங்கன்னா எப்போவுமே அவங்களோட ப்ரெஸ் மீட்ஸில் வந்து அவங்க சில வார்த்தைகளை கூடுதலாக விட்டுருவாங்க, அது ஒரு பிரச்சனையாக மாறும் அவங்களுக்கு. இந்த முறை வந்து ரொம்ப சட்டிலாக நாங்கள் கூட்டணி வச்சுருக்கோங்க, மற்ற விஷயத்தெல்லாம் அண்ணன் ஸ்டாலின் முடிவு செய்வார் அப்படின்னு சொல்லி ரொம்ப டீசெண்டாக அந்த ப்ரெஸ் மீட்டை வந்து அவங்க முடிச்சுட்டு போயிருக்காங்க.
அப்புறம் சொல்றேன் நானு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ தேமுதிகவுடைய பொலிட்டிக்கல் கெரியரில் இதுக்கப்புறம் இது ஒரு திருப்பு முனையான முடிவாக கூட இருக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இப்போ தேமுதிக சொல்லும்போது அவங்க கடைசி நேரத்துல முடிவெடுப்பாங்க, லெஃப்ட்ல இண்டிகேட்டர் போட்டு ரைட்ல போவாங்க, அந்த மாதிரியான விஷயங்கள் எந்த அளவுக்கு பேசப்பட்டதோ அதே மாதிரி அவங்க வந்து பேரம் பேசுவாங்க. பேரம் பேசுறதுதான் கட்சிக்கு வந்து இந்த நிலைமைக்கு காரணமே அவங்க ரொம்ப பேரம் பேசுறதுதான் அப்படின்னு கூட நிறைய கருத்துக்கள் நம்ம பார்த்திருக்கோம். ஸோ இந்த முறையுமே வந்து அதிக டிமாண்ட் வைக்கிறாங்க, ரெண்டு கட்சிகளாலையும் பூர்த்தி செய்ய முடியாத அளவுக்கு டிமாண்ட்ஸை வைக்கிறாங்க. ஆஹ் ஸ்டாலின் அதிர்ச்சியில இருக்கிறாரு, எடப்பாடி அவர்கள் அதிர்ச்சியில இருக்கிறாங்க, இப்படி பல பேர் சொல்லி நம்ம வந்து கேட்டிருக்கிறோம். அப்படி இருக்கும்போது இந்த முறை அவங்க எம்பி கேட்டதா இருக்கட்டும், நிறைய சீட்ஸ் கேட்கறதா இருக்கட்டும், இதெல்லாம் ஸ்டாலின் அவர்கள் எப்படி டேக்கிள் பண்ண போறாரு அப்படின்றதும் எதிர்பார்ப்பு வந்து ஒரு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். காங்கிரஸும் இந்த காங்கிரஸ் திமுகக்கு அந்த அலையன்ஸ் பிரச்சனையை வந்து தேமுதிகவும் சரியான நேரத்துல பயன்படுத்தியிருக்காங்க அப்படின்னு தான் பார்க்க முடியுது. அதே மாதிரி திமுகவும் தேமுதிகவை சரியான நேரத்துல காங்கிரஸின் ஒரு மெசேஜ் கொடுக்குற வகையில பயன்படுத்தியிருக்கிறாங்க. சரி, இங்க ஒரு அலைன்ஸ் வந்து ஒரு பாரம்பரியமான அலைன்ஸ்ல ஒரு பிரச்சனை வருது, இந்த நேரத்துல நம்ம ஒரு சீட்டு போட்டோம்னா நமக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குன்னு சொல்லி பிரேமலதா அவர்களும் சரியா மூவ் பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு அந்த பாயிண்ட்டுமே இது மூலமா யோசிக்க வைக்குது.
அவங்க ரீசெண்டாக மேடைகள்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா, இவ்வளோ நாள் சத்திரியனாக இருந்துட்டோம், இப்போ சாணக்கியனாக இருக்கணும் அப்படின்னு.
ஆமா, சாணக்கியனா முடிவு பண்ணியிருப்பாங்க இந்த நேரத்தை.
சாணக்கியத்தனமாக முடிவு எடுத்திருக்காங்க. அதோட ரிசல்ட்ஸ் எப்படி இருக்குன்னு நம்ம தேர்தல் வரையும் பொறுத்து தான் பார்க்கணும். உங்களுடைய கருத்து என்ன? தேமுதிக எடுத்திருக்கக்கூடிய முடிவு பற்றி நீங்கள் நினைப்பதை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.